தெரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து சூரியனோட டிகிரி மட்டும் ஒருத்தர் சொன்னால் எனக்கு போதும். இப்போ எப்படின்னா இன்னைக்கு ஐப்பசி எத்தனாம் தேதிங்க? யாராவது சொல்லுங்க. ஏன்னா ஒரு பாகை தான் ஒரு நாள் நகரும். இன்னைக்கு ஐப்பசி எத்தனாம் தேதி?
ஐப்பசி 8ங்க.
எத்தனைங்க?
7ங்க ஐயா.
7. சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 டிகிரி ஒரு 5 கலைன்னு போட்டுங்க. இன்னைக்கு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 டிகிரி 5 கலைன்னு வச்சுக்கிங்க. ஒரு இது அப்ராக்சிமேட்டு கணிதத்துக்கு இது வந்து ஒவ்வொரு ராசிக்கு 30ஆக பிரிக்கிறதுனா இது சூரியனோட டிகிரி. இப்போ 7 மணின்னா இதை 180 கூட்டிக்கிட்டிங்கன்னா, ஏன்னா துலா ராசியில் இருக்கிற 180 கூட்டிக்கிட்டிங்கன்னா இது வந்து கரெக்டான ஒரு சூரியனோட டிகிரி. அப்போ இதுதான் வந்து சூரியனோட டிகிரின்னு வச்சுக்கிங்க. நம்ம 7:15 அப்படின்னு இருக்குன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 24/10/2025. இப்போ வந்து மணின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு இருக்குன்னு நம்ம கணக்கு பார்த்தீங்கன்னா 6:40 PM. நீங்கள் அடுத்த வருஷம் சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட ஸ்புடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்புடம் கண்டிப்பாக வராது. இந்த டைமுக்கு போட்டிங்கன்னா இதே டைமுக்கு எடுத்தீங்கன்னா சூரியனோட ஸ்புடம் வந்து வராது. இந்த சூரியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்னம் கடிக்கிறதுக்கு மெயினான காரணம், மெயினான அந்த லக்னம் கடிக்கிறதுக்கு. இப்போ சூரியன் வைத்து தான் நம்மளோட ஆத்மா செயல்படுன்னு ஒரு தத்துவத்தை சொல்கிறாங்க. இப்போ இந்த சூரியனோட டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து லீப் வருடம் வருது. அப்போ இந்த வருட லக்ன பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்துக்கும் இந்த சூரியனோட நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம். சூரியனோட நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் 9 நிமிடம் 12 செகண்ட் வினாடி. இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட நகர்வு. சாந்தி கொஞ்சம் ஒரு நிமிஷம் இங்கே வா சாந்தி, இது மட்டும் லைவ் ஓடுதான் மட்டும் பார்த்துக்க சொல்லுறாரு. அதாவது லைட் நின்று போச்சு அந்த மட்டும் சொல்லு. அப்போ இந்த 6 மணி நேரம் 9 செகண்ட் 9 நிமிடம்
ஆ, என்ன?
இங்கேயே உட்காந்துக்க, இதை மட்டும் நின்னா மட்டும் எனக்கு சொல்லு. நின்று ஆ.
எது இதா?
12 வினாடி. இப்போ ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் 9 நிமிஷம் 12 செகண்ட் வந்து அந்த டைமுக்கு வந்து லக்னம் போட்டீங்கன்னா அதுதான் சூரியனோட ஸ்புடம் வந்து கரெக்டான ஒரு முறையில் வரும். அந்த சூரியனோட ஸ்புடம் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன சொன்னேன், 7:15 சொன்னேன். இன்னைக்கு டிகிரி சொன்னேன். இந்த டிகிரி கரெக்டாக வரும். அந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக கலைகள் மட்டும் ஒரு 15 20 அப்படின்னு விகலை கலைகளில் விகலை மட்டும் மாறி வந்தால் அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 6 மணி நேரம் 9 நிமிஷம் 12 செகண்ட் வந்து அந்த வருடத்துக்கு அந்த லக்னம் வந்து மாறும். நீங்கள் பிறந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மேச லக்னம் தான் இப்போ வரும். இந்த டைமுக்கு வந்து மேச லக்னம் வரும். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சூரிய டிகிரி வரக்கூடிய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக வரும். அப்போ 4 4 லக்னமாக வந்து 4 வீடு தள்ளி அந்த லக்னம் வந்து அமையும். அப்போ அதே டிகிரிக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வருட லக்னம் வந்து இருக்குது, வருட லக்னம் மாறும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட டிகிரி எந்த டிகிரியோ எந்த கலையோ அந்த டைமுக்கு வரக்கூடிய நேரத்தில் அந்த லக்னம் வருதோ அதுதான் வருட லக்னம்னு பேர். இந்த வருட லக்ன பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனன காலத்துக்கு எப்படி அந்த ஜாதகம் வந்து மாற்றி வேலை செய்யும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் போடக்குள்ள இந்த லக்னம் வரும். அடுத்த வருஷம் போடக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த லக்னம் வரும். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 3வது வயசில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும், 4வது வயசுல இந்த இடத்துல, 5ல இப்படி மாறி மாறி வரும். இது வந்து முன்ன பின்ன வரும். இப்போ இந்த இடத்துக்கு கூட வரலாம், இந்த இடத்துக்கு கூட வரலாம் அப்படிங்கிறது மாறி மாறி வரும். அப்போ இந்த இது வந்து வருட இது வந்து இது தஜக நீலகண்ட பிரகாரம் வந்து லக்னம். அந்த சூரியனோட ஸ்புடம் பிரகாரம் அந்த லக்னம். நீங்கள் பிறந்த லக்னம்ங்கிறது வருடத்துக்கு ஒரு தடவை மாறுறது வந்து முந்தா லக்னம்னு பேர். அப்போ நீங்கள் பிறந்தது இந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, 1வது வயசு முடிஞ்சு 2வது வயசுல இந்த இடத்துல இந்த லக்னம் வந்துடுவார். இதே என்ன டிகிரி இருக்கோ அதே டிகிரி இங்கே வந்துடும். 3வது வயசு இந்த இடத்துல வருவார், 4வது வயசு இந்த வருஷம் வருவார், நான் 5வது இடத்துல இந்த இடத்துக்கு வருவார், 6ல் இங்கே வருவார், 7ல் இங்கே வருவார், 8ல் இங்கே வருவார், 9ல் இங்கே வருவார், 10ல் இங்கே வருவார், 11ஆம் இங்கே வருவார், 12ஆம் இடத்துல இங்கே இருப்பார். அப்போ இதோட நகர்வும் இருக்குது. அப்போ 360 65 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ன புள்ளி வந்து இந்த இடத்துல வந்து தொட்டுருவார். அப்போ 360 நாள் தான் நம்ம கணக்கெடுப்போம். அப்படின்னால இந்த ஒரு பாகை நகரக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா 12 நாட்கள். அப்போ இந்த லக்னமும் வந்து மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த லக்னமும் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே வந்து இப்போ இன்னைக்கு பிறந்த நாள் வருதுன்னா அடுத்த நாள் வந்து அடுத்த 12 நாள் கழிச்சு இந்த லக்ன புள்ளி வந்து ஒரு டிகிரி மாறி இருப்பார்.
இப்போ அது பிரகாரம் நம்ம பலன் எடுத்து சொல்லலாம். அது வந்து ஒரு துல்லியமான ஒரு பலன் வந்து கோச்சார பலன் வந்து இருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். நீ வருஷத்தில் அதில் இருக்கிறத எடுத்து நீ பலன் சொல்லுவீங்க. ஆனால் அடுத்த வருஷம் வரக்கூடிய காலகட்டத்தில் கோச்சார கிரகம்லாம் மாறி இருப்பார். அந்த கோச்சார கிரகம் வந்து இந்த ஒரு வருடத்துக்கான பலனை கண்டிப்பாக செய்யும். திசா புத்தி உங்களுக்கு சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி நடக்குது, 3 வருஷம் வரல அதே பலன் தான் நடக்குமா அப்படின்னு பார்த்தா சுக்கிர திசையில் சுக்கிர புத்தியில் என்ன பலன் நடக்குன்னா அப்போ வந்து அவர் இருக்கிற இடத்துக்கு அவர் பார்க்குற இடத்துக்கு நான் பலன் சொல்லுவோம். ஆனால் இந்த வருட லக்கண பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் அந்த சுக்கிரன் எங்கே இருக்கார், அவரு இந்த லக்னத்துக்கு வந்து
கேட்கல, விட்டு விட்டு கேக்குது.
விட்டு விட்டு கேக்குதா ஐயா? விட்டு விட்டு
கரெக்டா இருக்கு.
சரிங்க. அப்ப இந்த வருட லக்னங்கிறது ஒவ்வொரு லக்னமும் மாறி வரும். இந்த வருட லக்னங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கும் மாறி வரும். அந்த ஒரு வருஷத்துக்கான பலனை வந்து அது திசா புத்தி பிரகாரம் பலனை செய்யும். அப்படின்னா இந்த தஜக நீலகண்டா பிரகாரம் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் இங்கே இருக்குன்னா அந்த சூரியனோட டிகிரி அதே டைமுக்கு வரக்குள்ள ரெண்டாவது வருஷம் இங்கே வரும், மூணாவது வருஷம் இங்கே வரும், நாலாவது வருஷம் இங்கே வரும் அப்படின்னு ஒரு கணிதம். அப்போ 4 வருஷத்துக்கு ஒரு தடவை இது வந்து அந்த லக்னம் வந்து மாறி அஞ்சாவது வருஷத்துக்கு வந்து அதே இடத்துக்கு வருவார். இது வந்து நம்ம சாஃப்ட்வேரில் இருக்கு. அந்த நம்ம சாஃப்ட்வேர் பிரகாரம் நம்ம பார்த்துக்கலாம். இது எப்படி அப்படிங்கிறது இப்போ பற்றி பார்த்தீங்கன்னா இந்த 6 மணி நேரம் 9 நிமிடம் 12 செகண்ட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு வந்து போட்டிங்கன்னா 4 6 24? 4 6 எவ்வளோ?
24.
24. அப்போ 24னா பார்த்து இருக்கா? 24னா ஒரு நாள் வந்துடும். அப்போ வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை அதே இடத்துல வந்து லக்னம் வரும். அப்போ நம்ம அந்த 4 வருஷம் லீவ் போட்டு வரதுனால ஒரு நாள் நம்ம கூட்டிக்குவோம். ஆனால் இந்த கணிதம் நம்ம எப்பயுமே பண்ணுறது இல்லை. இந்த கணிதம் 9 நிமிஷம் 12 செகண்ட் வந்து எப்பொழுதும் கணிதம் பண்ணல. அப்போ இதை வந்து 4 4 வருஷத்துக்கு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கணிதத்தோட விட்டுறலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணிதம் நமக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ வந்து ஒருத்தர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 11 எத்தனை? சரி, 24/10/1991 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ 91 நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இதே தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 24/10/2025 அப்படின்னு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த 4க்கு இதே 4 வரும், மாதத்துக்கு இது. அப்போ இந்த வருஷத்தை மட்டும் கூட்டிக்குவோம். அப்படின்னா இவருக்கு வந்து 4 5ல் 1 போனால் 4, இங்கிருந்து வந்து 1 9 போகுது, இங்கேருந்து 1 போனால் 12, 12 போனால் 34 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ 34 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா கம்ப்ளீட் ஆன வருஷத்துக்கு வந்து நம்ம லக்னம் எடுக்கணும். அப்போ இந்த 34ல் எத்தனை நாள் இருக்குன்னு நம்ம கணிதம் பண்ணணும். அப்போ 34ல் எத்தனை நாள் இருக்குது? நம்ம மேச லக்னம் எடுத்துக்கலாம். இந்த 34ல் எத்தனை நாள் இருக்குது? 8 நாள் இருக்கா? எத்தனை நாள் இருக்குது இதில்? எத்தனை நாள் ஆகும்?
8 நாள்.
ஆ, 8 + 4 எவ்வளோ? 32 வருதா ஐயா? 8 + வந்து 4 எவ்வளோ?
8 இன்ட்டு 4 ஐயா.
8 8 × 4 32 தானே?
32ங்க.
அப்போ இதில் 2 வருஷம் இருக்கா?
32.
மீதி 2 வருஷம் இருக்கா? இந்த வாரம் இந்த 6 மணி நேரம் 6 மணி நேரம் 6 மணி நேரம் 4 6 மணி நேரம் ஒரு நாள் வந்துடும். அப்போ இந்த ஒரு நாள் கணக்கு வந்து நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ 4 நாளாக வருது. எத்தனை நாள் வருதுன்னா 32 நாள் வந்து 34 பெருக்கல் 4ன்னு போட்டிங்கன்னா 8 தடவை வந்துடும். அப்போ 8 வருடம் முடிஞ்சு மீதி 2 வருடம் இருக்குது. அப்போ வருடத்துக்கு வந்து 6 மணி நேரம்னா 2 2 இந்த 2க்கு வந்து எத்தனை மணி நேரம் வரும்? 12 மணி நேரம் வருமா? மணி நேரம் 6 மணி நேரம் சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு 6 மணி நேரம் இந்த லக்னம் மாறும்னு சொல்லியிருக்கலாம், இந்த சூரியனோட டிகிரி போகணும்னு சொல்லியிருக்கல. அப்படின்னா இந்த 2க்கு வந்து 12 மணி நேரம், 12 மணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 34 வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்போ 34 பெருக்கல் நம்ம 9 செகண்ட் சொல்லியிருக்கோம், 9 நிமிடம் சொல்லியிருக்கோம்னா அப்போ இந்த 34 நம்ம 9ஆல் பெருக்கிக்கணும். அப்போ 9ஆல் பெருக்கிக்குள்ள என்ன வரும் அப்படின்னா 9 4 36க்கு 6 மீதி 3. இந்த சாஃப்ட்வேரில் இருக்குது, இது கணிதம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது 9 3 27 30 வந்துருது. அப்போ இதில் வந்து எத்தனை நிமிஷம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10 9 வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 10 10 10 10 9 பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் வரும். என்ன கட்டு? அப்போ 3, அப்போ 9 வந்து நம்ம 10 தடவை பெருக்க 10 வருஷத்துக்கு பெருக்கல பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம் வரும். அப்படின்னா இந்த 30 டைம் எடுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது 90 நிமிஷம், மூணாவது 90 நிமிஷம் அப்படின்னு போடக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் வருமா?
கடந்து பாப்பா கீழே விழுந்துடாத.
1 மணி நேரம் 30 செகண்ட் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 30 செகண்ட் வரும்.
நான் என்ன பண்ணேன்?
அடுத்து 1 மணி நேரம் 30 செகண்ட் வரும்.
அது வேணான்ட்டு இங்கே
அப்படின்னு பார்க்கல 60 30, இங்கே வந்து 3 1 3 1 4.
இந்தாங்கவா.
அப்போ 4 மணி நேரம் 30 செகண்ட் வரும். அப்போ 9ஆல் பெருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த 30 மணி நேரத்துக்கு வரும். 4 மணி நேரத்துக்கு நம்ம தனியாக போடணும். அப்போ 4க்கு அப்படின்னு போடக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 1 9 2 9 18, 3 11 3 9 27, 4 9 36 நிமிஷம் அப்படின்னு வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 0 வந்துடும், இங்கே 6 வந்துடும். அப்போ 5 மணி நேரம் 6 நிமிடம். இந்த 9 நிமிஷத்துக்கு வந்து போடக்குள்ள வந்து 34 வருஷம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் கழிஞ்சதுனால இந்த 6 மணி நேரம் வரதுனால இந்த நிமிட கணக்கு வர போடக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு எடுத்த 12 மணி நேரம் எடுத்திருக்கோம். அந்த 0 போட்டுக்குவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் 6 செகண்ட் 6 நிமிடம். அப்போ 12 செகண்ட் எடுத்திருக்கோம். இந்த 12 செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து 34 தடவை பெருக்கணும். அப்போ செகண்டுன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 4 8க்கு 8, ஒரு 4, இங்கே வந்து ஒரு 3 3 6, இங்கே ஒரு 3, இங்கே 8, 12க்கு 2 4. அப்போ 428 வரும். இதை வந்து நம்ம நிமிஷம் மாற்றணும்னா இதை வந்து நம்ம 60ஆல் வகுத்துக்கிட்டோம்னா நிமிஷமாக வந்துடும். ஹலோ, நீ இதோட கால்குலேட்டர். அப்போ 428 வகுத்தல் 60. அப்போ 60 செகண்ட் கொண்டது ஒரு நிமிஷம் அப்படின்னு வரக்குள்ள இங்கே 7 நிமிஷம் வருது. அப்போ 7 நிமிஷத்தை இங்கே நம்ம கூட்டிக்குவோம். அப்போ 7 நிமிஷம் இங்கே கூட்டிக்கிட்டோம்னா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கே 7 3 13 நிமிஷம், அங்கே 7 அடுத்து 1. அப்போ இங்கே நான் பிறந்த மணியில் வந்து 17 மணி நேரம் 13 செகண்டை நம்ம கூட்டிட்டோம்னா இந்த வருடத்துக்கான தஜக நீலகண்ட லக்னம் வரும். இந்த லக்னம் எந்த இடத்துல அந்த பிறந்த டைம் இப்போ நம்ம 6 மணி 40 நிமிஷம் எடுத்தோம்னா அந்த 6 மணிங்கிறது எத்தனை மணி நேரம் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கணக்கு பிரகாரம் போட்டுக்கணும். அப்போ 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 12 13 14 15 16 17 18. அப்போ 18 மணி நேரம் வரும். அப்போ 18 மணி நேரம் 40 நிமிஷம் அப்படின்னு எடுத்துருக்கனால 3 5 இங்கே 8 5 15க்கு 8 15 5 மீதி 1 2 3 34 நிமிஷம் வரனால இதில் 24 மணி நேரத்தை கழிச்சிட்டோம்னா 20 மணி நேரத்தை கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கான, ஏன்னா ஒரு நாள் கணக்கு தான் அந்த சூரியனோட ஒரு டிகிரி நகர்வு இருக்கும். அப்படின்னா இதோட இன்றைக்கி வந்து காலையில் வந்து 11:53 நம்ம எடுத்தோம்னால் நம்ம போட்ட தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை 11:53 எடுத்துக்கணும்னா அந்த சூரியனோட டிகிரியும் கலையும் சேர்ந்து வரும். இந்த இடத்துல எந்த இடத்துல லக்னம் வருதோ, இப்போ 11 மணிக்கு போட்டால் எந்த லக்னம் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன லக்னம் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக இப்போ துலா ராசியில் வந்து இருக்கிறனால மகர லக்னம் வந்து உழுக்கும். இந்த மகர லக்னம் தான் இந்த வருட லக்னம்னு பேர். நான் வருட லக்னத்துக்கான இந்த முந்தா லக்னம், வருட லக்னம் எடுத்துக்க முத்தா லக்னம் மட்டும் நம்ம எடுக்கணும். அப்போ இதில் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 11:52 மதியத்தில் பிறந்ததுனால இந்த 11:53க்கு மகர, ஏன்னா நம்ம வந்து மேச லக்னம் எடுத்தோம்னா இந்த லக்னம் வந்து எடுத்தோம்னா அப்போ மேச லக்னம் எடுத்தோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு 4 லக்னம் தள்ளி மகர லக்னம் வந்து விழுவும். நான் சாஃப்ட்வேரில் சொல்கிறேன். இந்த மகர லக்னம் தான் இந்த வருடத்து வருட லக்னம்னு பேர். நம்ம முத்தா லக்னங்கிறது 34 வயசுக்கு எங்கே வரும்னு நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்படி பலன் எடுக்கிற மெத்தட் மட்டும் சொல்கிறேன். இது கணிதம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் 2-3 தடவை யூடியூப்பில் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்ம 34 வருஷம் நம்ம மேச லக்னம்னு நம்ம போட்டோம். 34 வயசு நம்ம முடிஞ்சிருச்சு. இந்த 34 வயசுக்கு எந்த இடத்துல நம்ம லக்னம் அவருக்கு வரும்? இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கு வந்து லக்னம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து விழுகும். இவருக்கு வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து பிறந்த லக்னம் வந்து இந்த லக்னம். அப்போ 34 வயசுனா ஒரு வயசுனா 2 வயசுனா இங்கே வந்துடும். அப்போ 12 வயசு இங்கே வந்துடும், 24 இங்கே வந்துடும். 24 வந்து நம்ம கணிதம் எடுக்கணும். அப்போ 24 முடிஞ்சு 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34 தானே இப்போ நடக்குதுன்னு சொன்னேன்.
ஆமா.
சரி, அப்போ வருட லக்னம் சரி முந்தா லக்னம் இதே இடத்துல வர்றதுனால இன்றைய நாளில் கோச்சாரத்தை என்ன கிரகம், அவர் பிறந்த அன்னைக்கு என்ன கிரகம் இருந்தோ அந்த கிரகம் வந்து இதே இடத்துல வரணும்னா இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் 100% வந்து வெற்றி அடைவார். 100% வருட லக்னமும் இந்த இடத்துல வருது, முன்தா லக்னமும் இந்த இடத்துல வர்றதுனால 1 × 1 வர்றதுனால இந்த வருஷத்தில் வந்து எவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் வந்து அவர் வந்து வென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ வருட லக்னத்திலேருந்து முத்தா லக்னம் கணிதம் எடுக்கணும். வருட லக்னத்திலிருந்து தான் முத்தா லக்னத்துக்கு நம்ம கணிதம் எடுக்கணும். அப்போ வருஷத்துக்கு ஒரு லக்னம் முத்தா லக்னம் மாறும். வருட லக்னம் வந்து வருட லக்னம் 1 அப்படின்னு எடுக்கணும். இது 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. தெரியுதா? அப்போ இப்படி எடுக்கணும். இந்த வருட லக்னம் முத்தா லக்னம் ஒன்றாக வந்ததுன்னா இந்த வருஷத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்கன்னு அர்த்தம். இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் அரசியலை போய் ஈடுபட்டால் இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் பிறந்ததுக்கு வந்து இப்போ வந்து செவ்வாய் ஒரு எக்ஸாம் சொல்கிறேன்.